கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கினேன் பையில போடலே, காசு போன இடம் தெரியலே.
நான் கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, கேது சொல்வனி தெரியல. ஏழைக்கு இங்கே இடமில்ல.
கையில வாங்கினேன் பையில போடலே, காசு போன இடம் தெரியலே.
மாசம் முப்பது நாலு உழைச்சி வறுமை புடிச்சி உருவ இழைச்சி.
அண்ணே
மாசம் முப்பது நாலு உழைச்சி வறுமை புடிச்சி உருவ இழைச்சி. காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான். அவன் எனக்கு உனக்கு பிக்கிறான்.
கையில வாங்கினேன் பையில போடலே, காசு போன இடம்.
கையில வாங்கினே பையில என்ன தானே கணக்கு
ஏய் ஏய் ஏம்மா ஏம்மா ராஜா என் தங்கச்சியா
ஐயோ ஏமா ஏமா ராஜா தங்கச்சியா ஏக்கா ஏய் போடி தேவடியா.
ஏ பாடி தேவடியா ஏ அடிச்சிருவான் அடிச்சிருவான் காதை கச்சிருவான்.
ஐயோ பைத்தியம் பழு. ஐயோ பைத்தியம் பழுக்குறா பைத்தியம்.
பைத்தியம் ஏம்மா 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 வீட்டுல ராஜா வாடா ஏம்மா வாடா ஏம்மா.
ஏமா ஏமா விட்டுற ராஜா. ஏம்மா ஐயோ ஏம்மா ஐயோ யார் முகத்துல மூச்சு தெரியே.
ஏ ஏ ஏ மாமனுக்கு பவுடர் அடிக்கிற சூப்பரா ஒரு மாமன் நல்ல மாமன். பதினெட்டாம் படுகோலை இல்ல இன்னைக்கு உனக்கு தான் துரியோதன வேஷம். சூப்பராக இருப்பாரு, அப்படியே அழுவாக இருப்பாரு. அப்படி பண்ணாத.
அந்த தேவடியா முட்டை கஞ்சியா தந்தா குடிச்சிட்டு போயிட்டு இருப்பேனே. இந்த பைத்தியக்காரன் வந்து மாட்டிக்க. ஏய் பைத்தியம், ஏய் நீ தாடி பைத்தியம்.
ஏய் பைத்தியா நீ தான் பைத்தியா நீ தான் பைத்தியா நான் தான் பைத்தியம் நான் தான் பைத்தியம்.
ஐயோ நீ தாடி பைத்தியம். ஏய் சரி நான் தான் பைத்தியம். ஆ நான் தான். அதே தான் அதே தான். ஏம்மா ஏம்மா பேச மாட்டேன் பேச மாட்டேம்மா.
அச்சிருவோம் அப்படியே கூட கூட பேசிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ ஆ நீ படுத்த நான் பண்ணுமா?
நான் பண்ண மாதிரி பாத்தியா பண்ணணும் போலாம்.
நான் பண்ண மாட்டேன்.
அச்சிருவேன்.
சரி பண்றேன்.
ஆ
ஆ இரு சரியா உக்காந்துக்கிறேன். ஆ ஆ ஆ ஏய் வாய் நோக்குறியா?
எனக்கு தான் வாங்கி
ஐயோ அப்பா எவ்வளவு நேரம் வாய் தந்துக்கிட்டியா?
ஆ நான் திறக்கணும், நீ திறக்கணும்.
ஆ ஆ சரி. ஓ ஓ செத்து விடும் பழுக்கு.
வச்சிருவேன்.
ஆ ஆ பண்றேன்.
நான் மாதிரி பண்ணு.
அம் பம் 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 அம் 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 ஓ
ஆய் அது நல்லா இல்லை, அது வேணாம்.
ஐயோ மானமா. ஆ ஐயோ ஏய் ஏய் இரு.
வச்சிருவேன். நானா பைத்தியம் நானா பைத்தியம் நீ தான் பைத்தியக்காரன் நீ தான் பைத்தியக்காரன்.
ஏய் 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 உட்ரி பாய் முண்டா. ஆ யாரு யார் பைத்தியக்காரன்?
நான் போய் பைத்தியம் சொல்லிட்டோம். வச்சிருவேன் அப்படியே. நான் உன்னை
ஐயோ என்னென்னவோ பண்ணுதப்பா.
உன்னை இப்போ நான் ஜோடிக்கிறேன்.
ம் ஆ ஜோடி ஜோடி.
சூப்பராக ஜோடிப்பேன்.
ஆ ரைட்டு.
சூப்பர் ஐவாங்கிற பேர் பார்த்தா பைத்தியம் பைத்தியம் என்ன பைத்தியம் பைத்தியம்.
ஆ நான் தானே.
ஐயோ பைத்தியம் ஏடா ஐயா எப்பா பைத்தியக்காரம்மா, பைத்தியக்காரம்மா, பைத்தியக்கார பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறான் பாரு. பைத்தியக்கார பையன்
யார பைத்தியம் இந்த?
நீ தானே பைத்தியம்.
கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆகிடுச்சாப்பா. ஏய் ஏய், அதெல்லாம் எத்த அடிக்கூடாது. வாரா ராஜா. யார் மணியா?
யார் மணி?
என்னடா?
யார் மணி?
நான் ஆபரேட்டர் தம்பி.
நானா ஆபிரேட் தம்பி.
ஆபரேட்டர் தம்பி. ஆ, எனக்கு மச்சான்
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பாடு சுத்தி கிடக்குறான்.
ஆ,
மாமா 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 நீதான் என்ன விட்டுறாச்சா?
யார் மாமா? ஏம்மா ஏம்மா, என்ன விட்டுறா ராஜா. ஐயோயோ, நீ சொல்ற மாதிரி சொல்லணுமா?
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்றியா? இல்ல அச்சிருவா.
ஆ சரி சொல்றேன்.
வா.
மாட்டை விடுவா போற நீ.
நான் யாரு?
ஆ நீ டீச்சரா?
நான் டீச்சரு. நீ யாரு? ஸ்டூடெண்ட்.
நான் ஸ்டூடெண்ட் இல்ல.
ஏ ஸ்டூடெண்ட், கை காட்டு.
ஏய் ஸ்டூடெண்ட் இல்லடி, Student.
Ah, God bless mummy.
Ah, God bless mum.
எம்மா நேரம்.
சரி, God bless mummy, God bless daddy, God bless teacher.
God bless mummy, God bless daddy, God bless teacher. Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் பார்த்தோம், இன்னொரு ஆளுங்கிறாரு.
அந்த பையன் தான் இது வேணாம், இது ஆய் நல்லா இல்லை.
ஆ சரிதா சரிதா. இது ஆயா? ஆ சரி.
I know your face, a lovely face, as full of beauty.
I know your face, a lovely face. ஆ புல்லா சாப்பிட்டு
குடிக்கிறதுலே இருங்கோ. As full of beauty.
ஆ புல்லா பியூட்டி.
As a face.
ஆ சரி பேஸ். கம்முனு இருப்பா, சும்மா இருக்க மாட்டேன்.
மாமா மாமா, எனக்கு புள்ள வேணும் மாமா.
என்னடியா நான் என்ன புள்ள கடையை வச்சுக்கிறேன்?
புள்ள கொடு மாமா, மாமா புள்ள கொடு மாமா.
ஏய் ஏய், ஐயோ புள்ள கிடையாது, என்கிட்ட புள்ள கிடையாதுமா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
கல்யாணம் ஆகி பத்து வருஷமா எனக்கே குழந்தை இல்லை, கம்முனு இரு.
ஆ இல்லை, நான் விட மாட்டேன். எனக்கு புள்ள வேணும்.
ஐயோ இந்நேரத்துக்கு புள்ள கேட்டா நான் என்ன பண்ணுவேன்டியம்மா?
தெரியாது அதெல்லாம்.
ஐயோ புள்ள கேட்கறாளு, நான் எங்க போவோம் புள்ளைக்கு?
புள்ள வேணும்.
ஏம்மா புள்ள தானே வேணும் அப்படி நில்லு வரேன்.
ஆ ஆ நாங்கள் என்ன கொடுக்குறியா?
ஆ அது நின்ன தரேன்.
சீக்கிரமா கொடுக்கணும் புள்ள.
போ போ போ, பட்டினி போ.
புள்ள கொடுக்க மாட்டேன்.
தம்பி பூவரசா பூவரசா வா ராஜா, எங்க போற? ஆ வேணுக்கா? வேன்ல என்ன வேலை? வயிறு கலக்குதா? இங்க வந்தனா போயிடும் வா. மொத்த கலக்கல இங்க போயிடும் வாடா. என்ன அவுத்து விட்ட பொலியறது மாரி வளாத்திக்கிறாயா அவன் ஜவுத்துவா மனுஷன் இங்க என்ன நிலைமையில இருக்கிறேன் நானு. பாபரா வா ராஜா.
என்ன
யாரு பெத்த புள்ளியோ?
போறேன்னு என்னத்துக்கு கூப்பிடுறப்பா?
தேவையா என்னைக்குனா உன்னை விட்டு சாப்பிட்டுக்கிறேனா? ஆ எது வந்தாலும் உனக்கு பாதி கொடுப்பேன் இல்ல?
என்னம்மா எனக்கு எதுவும் கிடையாது. அது என்ன உண்மைதான்.
அண்ணி கஞ்சி எடுத்தாண்டா, பாதி கஞ்சி நான் குடிச்சிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறேன்.
எனக்கா?
ஆ சாப்பிட்டு போய் வேன்ல போறதுக்கு என்ன?
சரி சரி.
ஆ போ.
என்ன
மாட்டிக்கின்னு ஆறு ஒருத்தரு அவரை காப்பாத்தணும் கத்துரு.
என்னது சம்மந்தம் இல்லாத பாடுறது?
போ போதா தெரியும். போ போ போ.
போ போ போ, எவ்வளவு நாள் பார்க்கலாம் போ.
யான் பெத்த இன்பம் வையகமும் பெறட்டும். போடா ராஜா.
என்ன ஏ கஞ்சியை தண்ணி தான் வச்சுக்கிறா?
ஆ
என்னடா
கூப்பிடுறா, திரும்பினா தான் இது உனக்கு.
ஏ கூப்பிடுறேன்னு
வெக்கமாக்குது உன்னை பார்க்கறதுக்கு.
மச்சின்ன பார்க்க அவ்வளோ வெக்கமா?
நீ அழுவாக்குறல்ல?
ஆமா ஆமா,
நான் ஐவாக்குறேனா?
ஆமா, நீ பீமி அடிச்சா மாதிரி இருக்கிற.
பீமசானா பீமசானா?
அப்படியா?
முந்தா நேத்து மச்சாமா
ஏ கஞ்சியில் எத்தனை இந்த எங்க இருக்குது கஞ்சியா?
கஞ்சா வாடா.
ஆ எங்கடா?
மாட்டிட்டாடா.
பரவாயில்ல, நம்மள பண்ண மாதிரியே தான் அவனையும் பண்றான். ரைட்டு ரைட்டு, வெறடா வெறடா.
அம்மா கடவுளே காளிமாதாயே பாருங்க. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ
ஏய் கொஞ்சம் பேசாத, கம்முனு படு, கம்முனு படுறா, கம்முனு படுறா, காதை குச்சி கச்சிடுவாடா.
ஊருட்டாரா டேய். ஐயோ
சார பாம்பு தோல் உரிக்கிற மாரி உரிச்சிட்டாடாப்பா. நல்ல வேலை நான் டவுசர் மேல போடல.
மெயின் பீஸ் கட்டி அது வலிக்குது.
ஆ ஆ
திருப்பி போனமா அம்மா. ஐயோ திருப்பி திருப்பி போனா இப்படி வாடி இப்படி வாடி
பூவரசா ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுடா. ஏய் போய் அது போ. மொத்த மூஞ்சி நான் தந்து இருக்கிறேன்.
போடுறா பட்னி, காதை கச்சிடுவாடா, போடுறா.
போட்ட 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 போட்ட
செல்லமா ஊருல வந்து முன்ன காலை வைக்கிறேன்னா ஊருக்கு முன்ன வந்து காலை வைக்கிறேன்.
யோஜா நான் வேலைக்கு போறேன். நான் என்ன பண்ணுறது? முன்னாடி உண்டா
மாமா மாமா எனக்கு புள்ள கொடு மாமா, எனக்கு புள்ள கொடு மாமா.
முன்னாடியா அதான் மொத்த வேலையை பாரு. ஒண்ணு என் மொண்டாட்டியோ புள்ள கொடுக்காதுக்கிறான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் புள்ள கொடுக்கணும்.
என்ன ஏடியா புள்ள கொடுக்குற மிஷினரி வச்சுக்கிறேன் நானு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியாதுன்னா நான்
திரும்பிட்டாடா திரும்பிட்டாடா. என்னம்மா என்னம்மா?
மாமா நீ செல்ல மாமா.
ஆ புள்ளையா ஏன் கிடையாது புள்ள, நான் வச்சுக்கிறேன் ஜோபில.
ஆமா மாமா புள்ள கொடு மாமா. ஆமா ஆ மாமா காசு தான் கொடு, காசு காசு கொடு.
காசா என்கிட்ட காசு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது,
ஏய் நான் வேற ஏத்து போய் வித்தா தாண்டி என்கிட்ட காசு.
எனக்கு காசு வேணாம்.
ஆ காசுலாம் என்கிட்ட கிடையாது.
நான் டீ வாங்கி குடிக்க போறேன், காசு கொடு.
டீ வாங்கி குடிக்கணுமா? இந்த டீ எடுத்து கொடுத்தாரு அண்ணன் கிட்ட வாங்கிக்கோ.
யாரு
மூணாவது ஆள் அவர் தான் மாட்டிக்கினாரு போ.
மாமா?
அவரை புடி புடி விடாத.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, விடமாட்டேன் மாமா. காசு பத்து ரூபா தான் கொடு, சில்லற பத்து ரூபா தான் கொடு, இல்லை ஒரு ரூபா தான் கொடு.
பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு.
ஆ நான் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன். சரி போய் வரேன், ரெடி பண்ணி வை மாமா. நீ தான் கூட மாமா. மாமா
மனச பார்த்துட்டா வாழ்வ மாத்துவா. ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே. பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பா.
ஏய் எங்கடி போய் வர?
சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்.
ஒரு
மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவான்.
செல்ல பையன் நீயாவது கொடுக்குற மனசு கிடையாது ராஜா. நல்லா படிக்கிறான் செல்லம்.
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு?
ஆட்டோ விட்டாங்க, ஏத்துக்கிறியா? ஆட்டோ விட்டாங்க.
இதயத்திலே துணிவிருக்க வருத்தமெங்கே உனக்கெதற்கு? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தமெங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உற்றவனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாளுண்டு. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவான். உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். உணவியின்றி துடிப்பவர்க்கு உணவிடவே உதவிடவே நீ படிப்பாய். புத்தி உள்ள உனக்கெல்லாம் புத்தகத்தில் படிப்பதற்கு, சக்தி உள்ள உனக்கெல்லாம் சத்தியத்தில் தவிப்பதற்கு, காத்திருப்பது எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவான், மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான். கண்ணுக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்த உனக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்த உனக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து உனக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்று ஒரு பாட்டு.